எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பப்பாளி பழத்தை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் மருத்துவ பயன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி நான் வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பப்பாளி பழம் பார்த்தோம்னா இது எல்லா காலங்களிலும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பப்பாளி பழம் தான் நண்பர்களே. இது மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களில் வந்து இருக்கக்கூடியது. இது மற்ற பழங்களை விட இது அதிக சத்துக்களும் அதிக மருத்துவ குணங்களும் நிறைந்து உள்ளது நண்பர்களே. பப்பாளி பழத்தில் பார்த்தோம்னா vitamin A, vitamin B, vitamin C, riboflavin, calcium, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் இ, வைட்டமின் கே இவ்வளவு சத்துக்கள் கொண்ட இந்த பழத்தை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவது இல்லை நண்பர்களே. அதனால் இந்த பப்பாளி பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கொஞ்சம் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு நம் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக அப்லோட் ஆகும் நண்பர்களே. சரி வாங்க இந்த பப்பாளி பழத்தை சாப்பிடுவதால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 1. செரிமானம் சீராகும். 2. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். 3. இருதய நோய் தடுக்கும். 4. எலும்புகளை வலுவாக்கும். 5. கேன்சர் தடுக்கும். 6. இரத்த சர்க்கரையை குறைக்கும். 7. மாதவிடாய் ஒழுங்காகும். 8. கண் பார்வை தெளிவாகும். 9. மலச்சிக்கல் குணமாகும். 10. ஆண்மை குறைபாடு நீங்கும். 10 வகையான நன்மைகளை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. உங்களால் அவர்களும் பயனடையலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1. செரிமானம் சீராகும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க இந்த பப்பாளி பழத்தினை சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது நண்பர்களே. பப்பாளி பழத்தில் பார்த்தோம்னா செரிமானத்துக்கு தேவையான அதிகப்படியான நார்ச்சத்துகளும் அடங்கியிருக்குது நண்பர்களே. இது சாப்பிடக்கூடிய உணவுகளில் எளிதில் ஜீரணமாவதற்கு உதவி செய்வதோடு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து மிக எளிதில் வந்து குணமாகக்கூடிய நண்பர்களே. 2. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். பப்பாளி பழத்தில் பார்த்தோம்னா வைட்டமின் சி சத்தும் பீட்டா கரோட்டின் மற்றும் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைந்திருக்குது நண்பர்களே. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து எந்த ஒரு நோய் தொற்றையும் ஏற்படாமல் பாதுகாக்கும் நண்பர்களே. அடிக்கடி சளி மற்றும் காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க பப்பாளி பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தால் இது போன்ற பிரச்சனைகள் வந்து தடுக்கும் நண்பர்களே. எலும்புகளை வந்து வலுவாக்கும். வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் சி குறைபாடு காரணமாகத்தான் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து வருவது உண்டு நண்பர்களே. ஆனால் இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வருவதன் மூலம் அந்த எலும்புகளில் கால்சியத்தை உறிஞ்சும் தன்மையை வந்து அதிகரிக்கும். இதன் மூலமாக எலும்புகளும் வலுவாகும், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் பாதுகாக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக்கை போட்டு உன் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.